மக்கள் வரிப்பணம் கொள்ளையோ கொல்லை போச்சி கெட்டு போச்சி அம்மாவின் அரசு திட்டங்கள் கெட்டே போச்சி கெட்டே போச்சி கொள்ளை இது தொல்லை இது தெரியல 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 கண்ணு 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 நகராட்சி நிர்வாகத்துக்கு ஏதாமிரத ஏரிய பார்க்க ஏதாமிரத ஏரிய பார்க்க நகராட்சி நிர்வாகத்துக்கு கண்ணே தெரியல கண்ணே தெரியல நகராட்சி தீர்மானம் ரத்தானது நகராட்சி தீர்மானம் ரத்தானது ஆரிக்கோனார் போகுது என்ற தீர்மானம் ரத்தானது ரத்தானது தீர்மானம் புகழேந்தி போட்டாரே தடை புகழேந்தி போட்டாரே போடாதே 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 நகராட்சியில் பணம் இல்லை நகராட்சியில் பணம் இல்லை நின்று போனது நின்று போனது பேரோடும் சாலை நின்று போனது நின்று போனது நின்று போனது நின்று போனது ஏரோடு மீதி சிமெண்ட் சாலை ஏரோடு மீதி சிமெண்ட் சாலை நின்று போனது நின்று போனது நின்று போனது நின்று போனது புகழேந்தியால் நின்று போனது புகழேந்தியால் நின்று போனது நகராட்சியில் படமில்லை இல்லை நகராட்சியில் பணம் சொன்னதியார் சொன்னது யார் சொன்னது யார் புகழேந்தி புகழேந்தி வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது ஏரோடு மீதி ஏரோடு மீதி சிமெண்ட் சாலை சிமெண்ட் சாலை வந்து விட்டது வருகிற இருபத்தி ஆறு கண்டு வருத்தி சொன்னது யாரு வேதாரணத்திற்கு குடிநீர் வேண்டாம் என்று சொன்னது யாரு ஊரெங்கும் நகரம் எங்கும் குடிக்க தண்ணீரை குடிக்க தண்ணீரை அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமரூத் ஜல் ஜீவன் அமரூத் அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமரூத் ஜல் ஜீவன் அமரூத் இது அறுபது நாற்பது திட்டம் இது அறுபது நாற்பது திட்டம் இது அறுபது நாற்பது திட்டம் வேதாரண நகராட்சிக்கு தண்ணீர் வேண்டாம் என்று குடிக்கு வேண்டாம் என்று என்று சொன்னது யாரப்பா சொன்னது யாரப்பா சொன்னது யாரப்பா சொன்னது யாரப்பா டாக்டர் தண்ணியில் தண்ணியில் காட்டுவோம் காட்டுவோம் கொள்ளையடிக்கும்ணியத்தை நான்காம் முறையும் மக்களின் பேராதரவோடு என்று காட்டுவோம் என்று காட்டுவோம் ஊழல் அதிகார திமுக ஆட்சியை அதிகார திமுக ஊழல் அதிகார திமுக ஆட்சியை திமுக பொருள் சந்தையாக்கிய திமுக ஆட்சியைப் பொருள் பொருள் சந்தையாக்கிய திமுக ஆட்சியை திமுக சட்டம் ஒழுங்கை சீகரித்த

वी ट्रांसफॉर्मर रैली टीम टीएनसीसी लारी वुडन टीम मुकाछी लारी इलेक्ट्रिक वुडन टीम मुकाछी इलेक्ट्रिक वुडन टीम मुकाछी व्यवसायियों कादा

ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம் பேரறிஞர் அம்மா ஆகியோர் வையும் எடப்பாடியார் वीट <laughs>